ஹலோ வெல்கமர்ஸ், நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மலை சீரியல் தாங்க. மலை சீரியலில் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லியும் விஜய்க்கு வந்து வெட்டிங் ஆனிவர்சரி வந்து பயங்கரமாக கோலாகலமாக வந்து கொண்டாடிட்டு இருக்காங்க. அந்த கோலாகலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து கலந்துக்கிறாங்க. அங்கே வந்து வந்து பார்த்தீங்கன்னா கப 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 கபன்னு வயிறு எரியுதுங்க. அந்த அளவுக்கு வந்து வயிறு எரியுது. யாருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ராஜேஸ்வரிக்கு, அதுக்கப்புறம் ரஞ்சிதாக்கு, அதுக்கப்புறம் இன்னொருத்தருக்கு வந்து இன்னும் அதிகமாக வந்து வயிறு எரியுது. ஏன்னா அவங்கெல்லாம் கூட வந்து பார்த்தீங்கன்னா என்ன நம்ம வீட்டில் வந்து இவங்க வந்து இப்படி வந்து குத்தாட்டம் வந்து போட்டுட்ருக்காங்களே அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த ராஜேஸ்வரி வந்து யோசிச்சுட்டு அப்படியே வந்து இவங்களை வந்து எப்படி வந்து விரட்டி அடிக்கிறது அப்படிங்கிற மாதிரி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆனால் இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம போலி ரேணுகாவுக்கு வந்து என்ன ஆகுது, அந்த சுடருக்கு வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா பணத்தையும் வந்து எடுத்து கொடுத்துட்டாங்க. எப்படியோ கதிரேசனுடைய வீட்டில் இருந்து பணத்தை வந்து எடுத்து கொடுத்துட்டாங்க. அவன் வந்து ஒரு முட்டாத்தனமான ஒரு பையங்க. அவன் வந்து பணம் இருக்குது, அது இருக்குது, இது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்க முன்னாடி வந்து பேசவும் உடனே வந்து அவள் வந்து அந்த பணத்தை வந்து எடுத்து கொடுத்துட்டா. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து இந்த வெட்டிங் ஆனிவர்சரிக்கு வந்து கொண்டாடுறதுக்காக வந்து நம்ம வந்து அங்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கதிரேசன் வந்து கூட்டிகிட்டு வந்த இடத்துல வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ஓ ரொம்ப சந்தோஷமாக இருக்கியா, இந்த சந்தோஷத்தை வந்து எவ்வளோ நேரம் வந்து நான் வந்து நீடிக்க வைக்கிறேன்றதை மட்டும் வந்து பாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த சுடர் வந்து என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்ப்பாட்டத்தை வந்து பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நல்லா தெளிவாகவே வந்து தெரிஞ்சு போச்சுங்க. அப்படி வந்து என்ன தான் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா எப்படியுமே வந்து எனக்கு வந்து இந்த சந்தோஷம் வந்து பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி வந்து எனக்கு வந்து இங்கே இருக்கவே வந்து பிடிக்கல, நம்ம வந்து நம்ம வீட்டுக்கு வந்து போகலாம், வா விஜய் வா விஜய் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கும் வந்து இந்த மாதிரி வந்து வெட்டிங் ஆனிவர்சரி வந்து கொண்டாடணும், நானும் வந்து இந்த மாதிரி வந்து பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி வந்து கண்டிப்பாக வந்து மல்லியை வந்து சூடேற்றுற மாதிரி வந்து இந்த ரேணுகா வந்து பண்ண போகிறாங்க. ஸோ அப்படி வந்து பண்ணாங்கன்னா இந்த ராஜேஸ்வரிக்கு வந்து இன்னுமே வந்து சந்தோஷமாகும். அடடடடட, நம்ம அடிச்சிக்கவே வந்து விடலை, ஆனால் இவங்களே வந்து அடிச்சுக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரொம்பவே வந்து சந்தோஷப்பட போகிறாங்க நம்ம யார் ராஜேஸ்வரியும் ரஞ்சிதாவும். இது வந்து பார்க்கும்போது நமக்கே வந்து ரொம்ப குளிர்ச்சியாகவும் வந்து மனசுக்கு நிம்மதியாகவும் மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்கே அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க வந்து யோசிக்க போகிறாங்க. சரி ஓகே, இப்படியெல்லாம் வந்து ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலே மறுபக்கத்தில் வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம மல்லி இருந்துட்டு ரொம்பவே வந்து ஹாப்பியாக ரொம்ப சந்தோஷமாக டான்ஸு ஆட்டம் பாட்டம் கோ கொண்டாட்டம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரொம்பவே வந்து சந்தோஷமாக இருக்காங்க. இதற்கெல்லாம் வந்து ஏற்பாடு பண்ணது யார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா அன்னபூர்ணி தான். அன்னபூர்ணி வந்து கண்டிப்பாக வந்து அவங்களுடைய கல்யாண நாளை வந்து மறக்க மாட்டாங்க கண்டிப்பாக. அதுவும் இல்லாமல் எனக்கு இருக்கிற பொண்ணு என் மல்லி தான் வந்து என்னுடைய பொண்ணு, என் உலகம் எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது வந்து அவங்க வந்து எப்படி வந்து மறப்பாங்க? கண்டிப்பாக வந்து மல்லிக்கு வந்து ஏதாச்சும் ஒரு சின்னதாக ஒரு அசம்பாவிதம் வந்து நடக்கட்டும், அவங்களுக்கு வந்து சின்னதாக ஒரு நல்லது நடக்கட்டும், எது நடந்தாலுமே வந்து அன்னபூர்ணியோட கான்ட்ரிபியூஷன் வந்து ரொம்பவே வந்து நிறையவே வந்திருக்கும். ஸோ அந்த விதத்தில் தான் வந்து அன்னபூர்ணி தான் மறுபடியுமே வந்து இந்த ஏற்பாடை வந்து ஏற்பாடு செஞ்சுருக்காங்க. சரி ஓகே, இதுக்கப்புறம் வந்து இந்த ஏற்பாடுக்கு அப்புறம் வந்து இந்த விழா கோலத்துக்கு அப்புறம் வந்து இன்னும் வந்து என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒன்றுமே வந்து புரியல. நம்ம இந்த கல்யாண நாள் அதுவுமா வந்து விஜய் வந்து ஏதாச்சும் வந்து கிஃப்ட் பண்ணுறது அந்த மாதிரி வந்து கிஃப்ட் பண்ணுவாங்க. அதே மாதிரி நம்ம மல்லியுமே வந்து கிஃப்ட் வந்து பண்ண போகிறாங்க. ஆனால் ரியல் லைஃப்பில் வந்து என்ன தான் வந்து கிஃப்ட் வந்து பண்ணுறது, நம்ம வந்து ஏற்கனவே வந்து எல்லாமே வந்து பண்ணியிருப்போம். மனைவிக்காக வந்து எல்லாமே வந்து பண்ணுறது, ஈவன் செருப்புலேருந்து பொ பொட்டு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா என்ன தேவையோ அவங்களுக்கு வந்து ஆகும். இது எல்லாமே வந்து இந்த நாளுக்கான இந்த நாள் வந்து வரணும் அப்படிங்கிறதுக்காகலாம் வெயிட் பண்ணுறதே வந்து கிடையாது இப்போ இருக்கிற ஜென்ரேஷனில் நம்ம ஆண்கள். ஸோ அப்படி இருக்கும்போது வந்து கண்டிப்பாக வந்து எல்லாருமே வந்து ஏதோ ஒரு விதத்தில் வந்து ஏதோ ஒன்று வந்து வாங்கி கொடுத்துக்கிட்டே தான் வந்து இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது மறுபடியுமே வந்து நம்மக்கிட்ட வந்து எதிர்பார்க்குறாங்க, என்ன தான் வந்து பண்ணுவாங்க, என்ன தான் வந்து பண்ணுவாங்க, என்ன தான் ஏன் பண்ணணும், என்ன பண்ணணும்னு சொன்னாவாச்சும் வந்து நம்ம வந்து ஓகே நம்ம வந்து இதை வந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பண்ணலாம். ஆனால் என்ன பண்ணணுன்னே வந்து தெரியாமல் நம்ம வந்து இதை வந்து பண்ணுவாங்களா, இதை வந்து பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து எதிர்பார்க்குறாங்க. ஸோ அந்த எதிர்பார்ப்பை வந்து நம்மளாலேயும் வந்து நிராகரிக்கவும் வந்து முடியல. ஸோ என்ன தான் வந்து பண்ணுறதுன்னு தெரியாமல் வந்து தவிக்கிறோமே இந்த ஆண்கள். இது வந்து பாவம் இல்லையா உங்களுக்கு பெண்களே? நீங்கள் வந்து நினைக்கிறது கண்டிப்பாக வந்து இதை வந்து நீங்கள் வந்து எப்படியாச்சும் வந்து உங்களுக்கு வந்து இதுதான் வந்து வேணும், இல்லை இது வந்து நம்ம வந்து ரொம்ப நாள் வந்து கேட்டுட்டு இருந்தோம், ரொம்ப நாளாக வந்து வாங்கி கொடுக்காம வந்து இருக்காரே அப்படிங்கிற மாதிரி வந்து ஏதாச்சும் ஒன்று இருந்தால் வந்து பிரச்சனையே இல்லை, நம்ம வந்து அதை வந்து ஏதோ சர்ப்ரைஸ் வந்து பண்ணலாம், கிஃப்டாக வந்து கொடுக்கலாம். ஆனால் எல்லாத்தையுமே வந்து கேட்டால் வந்து உடனே வந்து வாங்கி கொடுத்துருமே, அப்படி வந்து வாங்கி கொடுக்கலன்னா அந்த சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து அப்படியே வந்து பார்த்திங்கன்னா பயங்கர டென்ஷன் ஆகுறது. அதுக்கப்புறம் வந்து கண்டது மேனியை வந்து பேசுகிறது, சண்டை போடுறது, அந்த மாதிரியான ஒரு தருணங்கள் வந்து போயிடுது. ஸோ இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் வந்து எல்லாத்தையுமே வந்து பண்ணிகிட்டு இருக்கோம். ஆனால் இன்னுமே வந்து சர்ப்ரைஸ் வந்து பண்ணுங்கள், அது வந்து பண்ணுங்கள், இருக்கிற பொருளே வந்து மறுபடியும் வந்து வாங்கி கொடுக்குற மாதிரி வந்து பண்ணணுமா இல்லை என்னங்கிறது வந்து எனக்கு வந்து சரியாக வந்து தெரியல. ஸோ அப்படி இருக்கும்போது வந்து ஏதாச்சும் வந்து பண்ணணும் அப்படிங்கிறது வந்து எங்களுக்கும் ஆசையாக தான் இருக்குது. ஆனால் அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வந்ததுன்னா, இல்லை சொன்னீங்கன்னாச்சும் வந்து நாங்கள் வந்து பண்ணுறதுக்கு வந்து ஈஸியாக இருப்போம். ஸோ அதை வந்து தெளிவாக வந்து சொல்லி சொல்லுங்கள், இதுதான் வந்து பண்ணணும், இதுதான் வந்து பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னால் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். எல்லாருக்குமே வந்து இது வந்து ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ பெண்கள் வந்து இதை வந்து கடைபிடிச்சா வந்து எந்த ஒரு சண்டை சச்சரவு, அதுக்கப்புறம் வந்து ஒரு எதிர்பார்ப்பு வந்து இல்லை, இதுக்கு முன்னாடியே வந்து நீங்கள் வந்து சொன்னாவே வந்து ரொம்பவே வந்து சந்தோஷமாக இருக்கும். அந்த மாதிரி வந்து மல்லி வந்து எதிர்பார்க்கறது கிடையாது. மல்லி மாதிரி இருந்தால் வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் மல்லிக்குமே வந்து ஆசை இருக்கும், ஏதாச்சும் வந்து பண்ணுவாங்களா, விஜய் வந்து ஏதாச்சும் வந்து பண்ணுவாரா, நமக்கு வந்து சர்ப்ரைஸ் வந்து கொடுப்பாரா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி வந்து ஏதாச்சும் வந்து நம்மளும் வந்து சர்ப்ரைஸ் கொடுக்கணும் நம்மளுடைய வாழ்க்கையிலையும். சர்ப்ரைஸ் வந்து கொடுத்துக்கிட்டே இருந்தால் வந்து சந்தோஷப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் சண்டைகள் வந்து வருமா அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா சண்டைகளும் வந்து வரும், சந்தோஷமும் வந்து வரும், எல்லாத்தையுமே இன்பம் துன்பம் எல்லாத்தையுமே வந்து கலந்து வாழ்கிறது தான் வந்து கணவன் மனைவியோட வாழ்க்கை. நீங்கள் வந்து நல்லா இருக்கணும் கணவன் மனைவியாக வந்து மல்லி விஜய் அப்படின்னு சொல்லிட்டு வந்து வாழ்த்தி வணங்கி வேண்டிக் கொள்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.